இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் உ எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உ டை உடை. உ ர இம் உரம். உ ர இல் உரல். உ ரை உரை. உ ந வு உணவு. உ ரி உரி. உ லி உளி. உ மி உமி. உ ல க இம் உலகம். உ டு இக் கை உடுக்கை. உ இச் சி உச்சி. உ இல் ல இம் உள்ளம். உ தை உதை. உ இன் நி உண்ணி. உ இப்பு உப்பு. உ இப் பு மா உப்புமா. உ இல் லே உள்ளே. உ த வி உதவி. உரிமை உரிமை. உ டு இம்பு உடும்பு. உ ட இல் உடல். உ இ இர் உயிர். உ இ இல் உயில். உ ல இக் கை உலக்கை. உ ரு வ இம் உருவம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.